அன்பிற்குரிய நண்பர்களே, ஏப்ரல் 22 திங்கட்கிழமை, மே 22 வரை ஆங்கில மொழி பயிற்சியை மையமாக வைத்து Zero to Hero என்ற கோடை நாள் முகாமை எங்கள் கிங் மவுண்ட் இன்டர்நேஷனல் பள்ளி ஏற்பாடு செய்கிறது. இந்த முகாம் ஆங்கில மொழி வளர்ச்சிக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வயது பிரிவினரும் கலந்து கொள்ள வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்ல, எந்த பள்ளி அல்லது கல்லூரியைச் சேர்ந்த தனிநபர்களும் இந்த திட்டத்தில் சேரலாம். முகாமில் இடம் பெற ஆர்வமுள்ள நபர்கள் ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கள்கிழமை காலை 9 மணிக்குள் பள்ளிக்கு வர வேண்டும். பதிவு மற்றும் பதிவு கட்டணம் தேவை. ஒவ்வொரு தொகுதியிலும் 20 மாணவர்கள் மட்டுமே இடம் பெறுவார்கள், மேலும் பயிற்சி அமர்வுகள் பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்படும்.